ஏன்னா பைத்தியக்காரனுக்கு யாரை பார்த்தாலும் நம்மள மாதிரியே பைத்தியமா இருக்கிற மாதிரி தெரியும். நீங்க எல்லாம் வாழ்ற நாட்டுல நான் வாழ்றதுக்கு வெக்கப்படுறேன், அவமானப்படுறேன், போயிடுறேன் எங்கேயாவது. என்னை நாடு கடத்துவதில் எனக்கு வருத்தமில்லை, என் நாட்டை நீங்கள் கடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய வருத்தம். ஸ்வச்ச பாரத்னாங்க, மிச்ச பாரத்தை என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். டென்ஷன் ஆயிட்டாங்க. இவங்க எப்படி தெரியுங்களா, நாட்டை வித்து எடுத்துவிட்டு கிராமத்தை தத்து எடுப்பாங்க. கடந்த தேர்தலில் எங்களுக்கு வாக்கு செலுத்தவில்லை, அதில் ஒரு வருத்தமும் எங்களுக்கு இல்லை. ஏனென்றால் நாங்கள் வாக்குக்கானவர்கள் இல்லை, உங்கள் வாழ்க்கைக்கானவர்கள். மற்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஓட்டு, எங்களுக்கு நீங்கள் உயிர். அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு நிராகரித்தாலும், என்னதான் கண்டுகொள்ளாமல் கடந்து போனாலும், திரும்ப திரும்ப வந்து இவர்கள் கத்திக் கொண்டிருக்கிறார்களே, காரணம் பேரன்பு கொண்டு நாங்கள் உங்களை நேசிப்பதுதான் காரணம். சீன பேரரசன் சன்னிட்சு சொல்லுகிறார், என் தாய்மொழியை நீ என்னையை விட நன்றாக பேச ஆரம்பித்து விட்டால் என்னை அடிமைப்படுத்தி ஆள வேண்டும் என்கிற ஆசை உனக்கு வந்துவிட்டது என்று சொல்கிறார். நாங்கள் மொழி, இனம், உரிமை என்று பேசுகிற போதெல்லாம் உங்களுக்கு நடுக்கம் வருகிறதென்றால் உங்கள் அடித்தளத்தை என் தாய் நிலத்தில் கட்டி இருக்கிறீர்கள் என்று குர்தீஸ் மூசா சொல்றார், கவிஞர் குர்தீஸ் மூசா. நான் என் மொழியை நேசிக்கிறேன், என் இனத்தை நேசிக்கிறேன், என் மண்ணை, என் மரத்தை, என் வளத்தை, என் நிலத்தை, என் மக்களை நேசிக்கிறேன். இதுல உனக்கு என்ன பிரச்சனை? இல்ல எங்க இருந்து இனவெறி சொறி எல்லாம் வருகிறது? இதுதான் நம்ம எழுப்புற கேள்வி. என் தம்பி திலீபன் கூட குறிப்பிட்டார். மதிப்பிற்குரிய நமது ஐயா எச்.ராஜா அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் அவர்கள், என்னை சீமான் திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் நல்ல மனநிலையில் தான் பேசுகிறார்களா? ஏன்னா பைத்தியக்காரனுக்கு யாரை பார்த்தாலும் நம்மள மாதிரியே பைத்தியமா இருக்கிற மாதிரி தெரியும். அது வேற. அதுக்காக நான் ஐயாவை பைத்தியக்காரன் சொல்லலை, அதை நீங்க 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 விளங்கிக்கணும். எப்பவுமே பைத்தியக்காரன் பாருங்களேன், அவனுக்கு உலகமே பைத்தியமா தெரியும். இப்ப அறிவாளிங்க இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே கோயில்ல போய் சாமி கும்பிடுவான். எது கும்பிடுவான்? உக்கி போடுவான், தேங்காய் உடைப்பான், கை காலுக்கு நல்ல சுகத்தை கொடு, எனக்கு நல்ல புத்திய கொடும்பான்.
கும்பிடுறதுக்கு உள்ள மூளையே இருக்காது. மூளை இருக்கிற இவன் போய் கும்பிட்டுக்கிட்டு இருப்பான், எனக்கு நல்ல புத்திய குடும்பம். சரி, ஆனா ஒரே ஒருத்தன் போய் என்ன சொல்றான்? ஒரே ஒருத்தன் தான் உலகத்திலே, உலகத்திலே ஒருத்தன் தான். என்ன சொல்றான்? சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்? எப்படி கேட்கிறான்? எல்லா பேரும் எனக்கு அறிவு பத்தல, கொஞ்சம் அறிவு விடுமா. ஒருத்தன் போய், ஏய் பூரா பேலையும் முட்டா பேலா படைச்சு விட்டுட்டு என்னைய மட்டும் இதுக்கு அறிவாளியா படைச்சாங்கன்றான். யாரு? நம்ம பாட்டன் பாரதி கேட்கிறான். சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்? எப்படி கேட்கிறான் பாருங்க. அப்படி அறிவாளிக்கு பாக்குறவனெல்லாம் அறிவாளி மாதிரி தெரியும், பைத்தியக்காரனுக்கு பாக்குற பையனா பைத்தியக்கார பையனா தெரியும். என்னை நாடு கடத்தணும்னா சாமி மகராசனா செய்யுங்க, என் பாஸ்போர்ட்டை கொடுங்க, நானே போயிடுறேன். நீங்கெல்லாம் வாழ்ற நாட்டுல நான் வாழ்றதுக்கு வெக்கப்படுறேன், அவமானப்படுறேன், போயிடுறேன் எங்கேயாவது. அதை பறிச்சு வச்சிருக்கீல்ல, கொடுத்துருங்க. என்னை நாடு கடத்துவதில் எனக்கு வருத்தமில்லை, என் நாட்டை நீங்கள் கடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய வருத்தம். நீங்க எதுக்கு நம்ம மேல இவ்வளவு எரிச்சல் அடைகிறாங்க? கேள்வி கேட்கிறான், பதில் இல்லை. தூய்மை இந்தியான்னாங்க, ஸ்வச்ச பாரத்னாங்க, மிச்ச பாரத்தை என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். டென்ஷன் ஆயிட்டாங்க உங்களுக்கு. ஏ இங்க வாப்பா, உண்மையான தூய்மை இந்தியானா என்ன? ஏ இங்க வா, குப்பை அள்ளி கூட்டி கொட்டுறதல்லையா தூய்மை இந்தியா? ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடற்ற தேசம், உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்ற சாதிய இழிவற்ற சமூக விடுதலை பெற்ற தேசம், ஆண் பெண் பாலியல் வேறுபாடற்று பெண்மையை பெண்ணிய அடிமைத்தனமற்ற தேசம், ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை பசி பஞ்சமற்ற ஒரு தூய தேசம், சாதிய இழிவு தீண்டாமையற்ற ஒரு தேசம். அப்படிப்பட்ட ஒரு தேசம் தான் தூய இந்தியா. அதுக்கு ஏதாவது வேலை திட்டம் இருக்கா? வெறும் தெருவுல கிடக்கிற குப்பையள்ளி குட்டி பயனில்ல ராஜா, உள்ளுக்குள்ளே உள்ளத்திலே படிந்து கிடக்கிற அந்த அழுக்கை சோரண்டி கழுவுன, அதுதான் தூய இந்தியா. அதுதான் தூய இந்தியா. பிரதமர் ஒரு கிராமத்தை தத்தெடுத்தாரு. பிரதமர் கிராமத்தை தத்தெடுத்தாருன்னா நான் கேட்டேன், ஐயா அந்த கிராமத்திலேயாவது இருக்கிற குளத்துல, பிரதமர் தத்தெடுக்கிற கிராமத்திலேயாவது எல்லாரும் சேர்ந்து குளிக்கலாமா ஒரே குளத்துல? பிரதமர் தத்தெடுக்கிற கிராமத்துல இருக்கிற கோயில்லையாவது எல்லாரும் ஒன்னா போய் கும்பிடலாமா? அந்த கோயில்லையாவது எங்களை போன்றவர்கள் மணி அடிச்சு மந்திரம் சொல்ல வாய்ப்பு இருக்கா? அப்புறம் எதுக்கு தத்தெடுக்கிற? இவங்க எப்படி தெரியுமில்ல, நாட்டை வித்து எடுத்துவிட்டு கிராமத்தை தத்து எடுப்பாங்க.
இப்படி ஒரு கூட்டம். அதுல வெறுப்படைறாங்க, வெறுப்படைறாங்க. கேள்வியா கேட்கிறேன், பதில் இல்லையேன்ட்டு. விடுதலை பெற்ற இந்தியா 70 ஆண்டுகளாக மின்சாரமே போய்ச்சேராத கிராமங்கள் பல ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. யார் பேசுறது? ஐயா மோடி. நான் கேட்டேன், விடுதலை பெற்ற இந்தியாவில் பல்லாயிரக்கணக்கான கிராமங்கள் மின்சாரமே போய் சேராது இருக்கிற போது அந்த கிராமங்களில் மின்னணு பரிமாற்றம் எப்படி சாத்தியம்? பதில். மின்சாரமே போய் சேரல, அங்க எப்படி மின்னணு பரிமாற்றம் எப்படி இருக்கு? வங்கிக்கு வா, வர்றேன். கீழே கட்டிக்கிற லுங்கி மேல கட்டிக்கிற அங்கி இல்லாத என்னைய வங்கிக்கு வா வங்கிக்கு வான்னா என்னடா சொங்கி பயலு வேலையா இருக்குது இது? என்னது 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 இது?